Hi friends, welcome to Mayu Stitching. இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் தையல் கற்றுருக்கேன், எப்படி வீட்டில் இருந்தே தைக்கிறதுன்னு தெரியல, துணி வரமாட்டேக்கி அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கான எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸு. வீட்டிலேருந்து ஃபஸ்ட்டு தைக்க போகிறோம் அப்படின்னா நிறைய இன்வெஸ்ட் பண்ணணுமோ அப்படின்லாம் பயம் வேண்டாம். ஒரே ஒரு மிஷின் இருந்தால் போதும். கொஞ்சம் நம்ம இப்போ தொழில் கற்றுக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் த்ரெட்டெல்லாம் வாங்கி வச்சுருப்போம். அதே மாதிரி முக்கியமான கலர்ஸு வாங்கி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கே நிறைய டிசைன் தச்சு தச்சு போட்டு வெளியில் போட்டுட்டு போங்க. உங்களை பார்த்து நிறைய பேர் நல்லா தச்சிருக்கா அப்படின்ட்டு உங்கள்கிட்டயே நிறைய பேர் ப்ளவுஸு கொடுக்க வருவாங்க. அதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ளவுஸாவது தச்சு ஸ்டேட்டஸ் போடுங்க. ஒவ்வொரு மாடல், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாடல் ஸ்டேட்டஸ் போடுங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் வாங்குகிற ப்ரைஸை விட ஒரு 10 ரூபா 20 ரூபா கம்மியாக வாங்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் தொழில் பிக்கப் ஆனதுக்கப்புறம் நார்மலான ப்ரைஸ் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கம்மியாக கொடுத்தோம் அப்படின்னா நம்மளை நம்பி கொஞ்சம் வருவாங்க, நான் தைக்க கொடுக்க வருவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தைக்க ஆரம்பிக்கும் போதே நிறைய லேஸு, நிறைய டிசைன், பேட்ச் ஒர்க்கு அந்த மாதிரிலாம் வீட்டில் வாங்கி வைக்கவே கூடாது. நானே அதை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு கடைக்கு போனோன்னே நிறைய ஆசை வரும், பார்த்துட்டு இதை வாங்கி வைக்கலாம் அதை வாங்கி வைக்கலாம்னு மொத்த மொத்தமாக வாங்கி வைக்கிறது. அந்த மாதிரி தப்பு பண்ணவே கூடாது. முக்கியமான முக்கியமான லேஸ் வாங்கி வைக்கலாம். இப்போ கோல்டன் கலர், காப்பரு, சில்வர் அந்த மாதிரி முக்கியமான கலர்ஸ் போகிறது மொத்தமாக வாங்கி வைக்கலாம். பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் வாங்கி வாங்கி நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வாங்கினது இன்ன வரைக்கும் என்கிட்ட இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த மாதிரி தப்பை மட்டும் பண்ணவே கூடாது. நம்ம அதுலேயே நிறைய காசை போட்டோன்னா அப்புறம் எடுக்கிறது கஷ்டம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வர்ற அமௌண்ட்லேருந்து தான் ஒன்று ஒன்றா வாங்கணும். ஃபஸ்ட்டே பெரிய லெவலில் மிஷின் வாங்கக்கூடாது. வாங்கும்போது ஃபஸ்ட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பெடல் மிஷினே வாங்கிக்கலாம். பெடல் மிஷின் வாங்கிட்டு தைக்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு மோட்ரு செட் பண்ணிவிட்டு அதில் தைக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா தைக்க ஆரம்பிச்சிட்டோம், நிறைய துணி வருது அப்படிங்கும்போது அந்த அமௌண்ட்டை கொஞ்சம் சேவ் பண்ணி அந்த அமௌண்ட்லேருந்து நம்மளுக்கு ஒரு மிஷின் வாங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதை மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருந்தே சொல்கிற டைமுக்கு, அவங்க கேட்குற டைமுக்கு நம்ம வந்து துணியை கொடுக்குற மாதிரி பார்க்கணும். அவங்க ஒரு டேட் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுத்தோன்னா நம்ம மேலே நம்பிக்கையே வராது. அதனால் அவங்க சொல்கிற டேட்டுக்கு முன்னால் மொதல் நாளே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ப்ளவுஸ் ரெடி ஆகிட்டு வந்து வாங்கிக்கோங்க அப்படி சொன்னோன்னா நம்மளை நம்பி கொண்டு வருவாங்க. அந்த பொண்ணு நம்ம கொடுத்தா கரெக்டான டைமுக்கு கொண்டு வந்துடுவா, கொடுத்துருவா, அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வரும். இல்லை நம்ம அவங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டு இல்லை நாளைக்கு தரேன், நாளைக்கு நான் மறுநாள் தரேன் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அவங்களுக்கு நம்ம மேலே நம்பிக்கையே வராது. பின்ன அவங்க அடுத்த கடையை தேடி போயிடுவாங்க. கரெக்டாக கீப்பப் பண்ணால் சக்ஸஸாக இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.